வணக்கம் சொந்தங்களே, சுரக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பொடியாக நறுக்கி வச்ச சுரக்காயும் எடுத்திருக்கேன். இந்தளவுக்கு பொடியாக இருக்கணும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு இதோடு சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுக்கும் போதே நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட உளுந்தும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக இது மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா வறுந்து வரும்போதே நம்மளுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்ல கலர் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நம்ம இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். நல்லா நிறம் மாற அளவுக்கு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இது போல் சட்னி செஞ்சீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொண்டு வரணும். இந்த அளவு நல்லா வதங்கி வரும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுரக்காய் இது கூட சேர்த்துப்போம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி கொண்டு வரணும். நல்லா வதக்கணும் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. இப்போ இதை ஆற வச்சு ஒரு மிக்சி பவுலில் போட்டுக்கலாம். நல்லா நெய்ஸாக அரைக்கணும். இது போல் செஞ்சீங்க அப்படின்னா இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சுக்குவோம் வாங்க. நம்ம வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் போல் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இதோடு நம்ம இதை சேர்த்து அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் நல்லாயிருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள Thanikaivelan.